இப்போ இந்த 2 நாளாக அனைவருக்கும் வணக்கம். இந்த 2 நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரபரப்பான ஒரு செய்தி என்னென்னா, இந்த கள்ளச்சாராயம் Kallakurichiயில் கள்ளச்சாராயமே விஷமாக மாறி இருக்கு அப்படின்னு. பொதுவாக வந்து இது வந்து செய்திகள்லையும் நெட்லலாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்தான். பொதுவாக அதாவது நம்ம அரசு மதுபான கடையில் விற்கிறதே வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்தில் அந்த பட்டசாராயம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது இந்த பழங்கள், வெல்லம் அந்த மாதிரி கடுக்கா ஏதோ அதெல்லாம் போட்டு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் அதை வந்து ஊறல் மாதிரி போடுவாங்க சொல்லுவாங்க பாருங்க, அந்த பதப்படுத்தி வச்சு அதை வந்து அதுக்கப்புறமா எடுத்து காய்ச்சி அதில் வர நீராவிலேருந்து பெறப்படுறது தான் வந்து சாராயம். இது பழைய காலத்தில். அதே தான் வந்து என்னென்ன அதுக்கு ஏற்ற மாதிரியான மூலப்பொருட்கள் மாறி மாறி வந்தால் விஸ்கி, பிராந்தி, ஸோ அது மாதிரி சொல்லப்படுது, சரிங்களா. ஸோ அதுவே வந்து பார்த்திங்கன்னா லேப் டெஸ்ட்டு இதெல்லாம் செஞ்சு ஃபைனலாக வந்து ஒரு லேப் டெஸ்ட் பண்ணி தான் வந்து மக்களுக்கு விநியோகம் பண்ண கன்சியூம் பண்ணுறதுக்கு கம்பெனிலேருந்து வெளியில் வரும். ஸோ அதுக்காக தான் வந்து கம்பெனிகளை வந்து லைசன்ஸோட முறைப்படுத்தி ரன் ஆகிட்டு இருக்குது. இது உலகம் ஃபுல்லாக இதான் நடைமுறை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயக்காட்டில் எங்கேயாவது ஒரு மலைக்காட்டில் 4 பானை வச்சு ஒரு பேரல் வச்சு செய்கிறவங்களால இந்த அளவுக்கு விஷத்தன்மை இல்லாமல் லேப் டெஸ்ட்டோட பண்ண முடியுமா அப்படின்றது வந்து பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அதாவது பேசிக்கலாக அந்த மூலப்பொருட்களை பயன்படுத்தி காய்ச்சி அதுலேருந்து வரது வந்து பார்த்திங்கன்னா எத்தனால். எத்தனால்ன்றது ஈடபிள். ஈடபிள்னா சாப்பிட்லாம். சாப்பிட்டா வந்து அதுவே வந்து உடம்புக்கு ஒத்துக்காத ஒரு விஷயம்தான், இருந்தாலும் சாப்பிட தகுதியான ஒரு பொருள் அது, சரிங்களா. அதனால வந்து உயிர் போகாது. இது வந்து பார்த்திங்கன்னா எத்தனால் அப்படின்றத இந்த மாதிரி மது சம்பந்தமான பொருட்களுக்கும் ப்ளஸ் இதுலேயே வந்து கூட பார்த்திங்கன்னா மெடிசனுக்கு கூட பயன்படுத்துகிறாங்க. சொல்லப்போனால் வந்து இருமல் மருந்துக்கெல்லாம் கூட இதை பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எரிபொருளாக பிரேசில் போன்ற இந்தியா போன்ற நாடுகள்லாம் வந்து எரிபொருளாகவும் எத்தனாலை கூட சேர்த்து பயன்படுத்துகிறாங்க. இது எத்தனால், சரிங்களா. இதுலேயே வந்து மெத்தனால் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக கெமிக்கல்லேருந்து ப்ராடக்ட் பண்ணுறது. அதை தான் வந்து இந்த ஆர்எஸ் சம்திங் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் ஸ்பிரிட், மெடிக்கல் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லிட்டு எரிபொருளாக அது பயன்படுது, சரிங்களா. ஸோ அந்த எரிபொருளை வந்து பயன்படுத்தி பார்த்திங்கன்னா பெயிண்ட்டு, வார்னிஷு, அப்புறம் இந்த ஃபெவிக்கால் அந்த இது வரும் பாருங்க, குயிக் ஃபெஸ்ட்டாக, ஸோ அந்த மாதிரியான பொருட்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு சில்லுன்னு துடைப்பாங்க பாருங்கள் பஞ்சில் வச்சு. ஸோ இதெல்லாமே வந்து மெத்தனால். இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட உகந்தது கிடையாது. இது கிட்டத்தட்ட சொல்ல போனோம்னா நம்ம இப்போ ரீசெண்டாக கோவிட் டைமில் இதை பயன்படுத்தி தான் வந்து அந்த அந்த என்ன சொல்லுவாங்க சானிடைசர் அதெல்லாமே வந்து இதில் தான் செஞ்சாங்க. ஸோ இது வந்து கிருமி நாசினி, டெட்டால் அந்த மாதிரி கிருமி நாசினிக்கெல்லாம் கூட இதை பயன்படுத்துவாங்க. இது வந்து சாப்பிட உகந்தது கிடையாது. கிட்டத்தட்ட அது குடிக்கிறது வந்து பெட்ரோல் குடிக்கிறதுக்கு சமம். பெட்ரோல் ஆசிரம் குடித்தா எந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வருமோ அதுதான் நடக்கும். பெட்ரோல் யாரால குடிக்க முடியுங்களா? ஸோ அதுதான் மெத்தனால். இது என்ன பண்ணுறாங்க, இந்த சாராய சில சாராய வியாபாரிகள் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, அடுப்பெல்லாம் வச்சு காய்ச்சி அது வந்து எடுத்து எதுக்கு ஸ்ட்ரைட்டாகவே மெத்தனால தண்ணியில் கலந்துட்டு நம்ம சாராயம் சொல்லி விற்றுடலாம், ஏன்னா அது ஸ்மெல்லெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்கும் தண்ணி மாதிரி தான் இருக்கும் அதே கலரில். ஸோ சுவையும் அந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லப்படுறாங்க. ஸோ அதனால் வந்து பெருசாக வந்து குடிக்கிறவங்களால அதை கண்டுபிடிக்க முடியாது. அதாவது அந்த ஊரெல்லாம் போட்டு காய்ச்சி வர சாராயத்துக்கும் இப்படி மெத்தனால தண்ணியில் கலந்து கொடுக்குற சாராயத்துக்கும் பெருசாக லேப் டெஸ்ட் பண்ணாமல் நேரடியாக குடிச்சு பார்த்து பெரிய அளவில் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து அந்த காய்ச்சின சாராயம் நினச்சி குடிக்கிறவங்க வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கண் பார்வை போகும் சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து கை கால்கள் விழுந்துரும் சொல்கிறாங்க. மூணாவது வந்து தொண்டையிலேருந்து அடியில் இருக்க குடல் லாஸ்ட் வரைக்கும் வெந்துடும், ஆல்மோஸ்ட் வந்து எரிஞ்சிரும். அதாவது அதான் பெட்ரோல் ஈக்குவல்ல. ஸோ அப்போ என்ன ஆகிடும், அதனால் ரத்த வாந்தி நுர தள்ளி இறந்துடுறாங்க. இதுதான் வந்து லைனாக வரக்கூடிய சிம்டம்ஸ் அப்படின்ற மாதிரி டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பேசிக்கலாக சொல்கிறோம், சாராயம் குடி மது குடிக்கிறது தப்பு தான் வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கள்ளச்சாராயம் அப்படின்றத யாருமே வந்து கன்சியூம் பண்ணாதீங்க, அந்த பக்கமே போகாதீங்க. அப்படி ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சால் கூட காவல்துறை, மீடியா இல்லைன்னா அதாவது இன்ஃபார்ம் பண்ணால் உங்களுக்கு ப்ராப்ளம்னா கூட நீங்கள் அந்த பக்கம் போகாதீங்க. தெரிஞ்சவங்களுக்கு வந்து அதை சொல்லிக் கொடுங்க, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து எடுக்கிறது தவறு, சட்டப்படி குற்றம்னு சொல்லி தான் அரசாங்கமே தடை செஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா இப்போ தெரு தெரு தான் டாஸ்மாக் இருக்குது. என்ன ஒரு 50 ரூபா 100 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு கூட வேறு வழி என்ன பண்ணுறது? ஸோ முடியாதவங்க அதையாவது பண்ணுங்க, அதான் சொல்லி ஆகணும். ஏன்னா சாராயம் குடிக்கிறது தவறு, இருந்தாலும் வேறு வழி இல்லையே. இந்த மாதிரி பாருங்கள், இப்போ எத்தனை சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து கண்ணீரோட அழுறாங்க. அதெல்லாம் டிவியில் பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுங்களா? அது இன்னும் நேராக பார்க்குறவங்களாம் அங்கே எப்படி தாங்குறாங்கன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு சோகமான விஷயம் அது. இது நம்ம சேனல் சார்பாக சொல்லிக்கிறோம், யாரும் அந்த மாதிரி இந்த கள்ளச்சாராயம், இந்த மெத்தனால் கலந்தது இல்லை எத்தனால் கலந்தது, அந்த மாதிரி கள்ளச்சாராயம் தயவுசெய்து யாரும் குடிக்காதீங்க. மேக்ஸிமம் மதுன்றதே வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லது, சந்தோஷமான விஷயம்தான். நன்றி, வணக்கம்.